பார்த்தால் பசி தூரும்ல அவரை விட யங்கரா இருக்கிற ஒரு பொண்ணாலாம் நடிப்பீங்க, ஒரு குறும்பாலாம் நடிப்பீங்க.
ஆம்.
அந்த படங்கள் எல்லாம் பத்தி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அது எப்படின்னா, இப்போது mgr நடிக்கும்போதே வேறு டைப், அது அந்த கேரக்டரே வேறு டைப்பு, அந்த ஸ்டைலே வேறு டைப்பாக இருக்கும்.
என்னெல்லாம் ம்
sivajiயோட நடிக்கும்போது எனக்கு ஃபுல்லாக ஒரு மனசுக்குள்ளே சின்ன பயம் இருக்குது. ஏன்னா நான் தமிழ் பேசுகிறேன், இது என்ன தமிழா இது அப்படின்னுடுவார் சொல்லிடுவார்.
சொல்லிடுவாரா? ஆ
அதுக்காக ரொம்ப பயம், கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஏழு மணி கால் ஷீட்டுன்னா ஆறே முக்காலுக்கு வந்து உட்காந்துருவார்.
வந்துடுவாரு. ஆ
நான் போய் சொல்கிறது, ஒரு பேண்ட்டு ஒரு ஷர்ட்டை போட்டுட்டு சீக்கிரம் வந்துடுங்க, எங்களுக்கு இதெல்லாம் போட்டுக்கணும் இதெல்லாம் போட்டுக்கணும், எல்லாம் போட்டுக்கிட்டு நாங்கள் வரதுக்கு லேட் ஆகும், நீங்கள் வந்து சீக்கிரம் இப்படி வந்து உட்காந்துட்டு எப்படி என்ன அங்கெல்லாம் போய் ஹீரோயின் எல்லாம் சண்டை போடுவோம் அவர்கிட்ட.
ம் ம் அப்படியா? ஆஹா.
அப்புறம் அவர் ஆக்ட் பண்ணும்போது நான் அந்த கேமரா பக்கத்தில் இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணிடுவாரோ, என்ன ஆக்ட் பண்ணிடுவாரோ, ஏன்னா நானும் அது அவருக்கு தகுந்தபடி நான் ஆக்ட் பண்ணி ஆகணுமே, அதுக்காக என்ன பண்ணுறேன்னா இப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அவர்கிட்ட முக்கியமாக நான் கற்றுக்கிட்டது, ஒரு தடவை செட்டுக்குள்ளே வந்தாருன்னா டைரக்டர் பிரேக் சொல்கிற வரைக்கும் அவர் வெளியிலே போக மாட்டார், இங்கேயே உட்காந்துருப்பார், எல்லாம் பார்த்துக்கிட்டு என்னென்ன ஷார்ட் எடுக்கிறாங்க என்ன பண்ண அதை அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுவேன், நான் அங்கேயே உட்காந்துருப்பேன்.
ம்
அவர் என்ன பண்ணார் அதுக்கு தகுந்தபடி நம்ம ஆக்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்காக அங்கேயே உட்கா அது சொல்லுவார், எப்போ அப்ரிஷியேட் பண்ணுவார், அதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார்.
ம்.
இவ்வளோ பெரிய கண்ணை விட்டுக்கிட்டு கேமரா பக்கத்துலேயே உட்காந்துட்டு கவனிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லுவார்.
ஒரு பக்கம் mgr கூட நடிச்சிட்டு இருந்தீங்க, இன்னொரு பக்கம் sivaji கூட நடிச்சிட்டு இருந்தீங்க.
கரெக்ட்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட இருந்து என்ன ஸ்டைல் எதிர்பார்ப்பாங்க? எவ்வளவு தூரம் கொஞ்சம் பொசசிவா இருப்பாங்க ரெண்டு பேரும்?
ம் இல்லை, என்னை பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப இஷ்டம்.
ஆ
ஏன்னா நான் எப்போவுமே இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன் எந்த விஷயத்துக்கும், அவங்க பர்சனலோ அதோ இதோ அதெல்லாம் நானாச்சு என்னுடைய கேரக்டரு, அப்புறம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கேமராமேன் அவங்களோட எல்லாம் பேசிக்கிட்டு நான் அப்படி இது பண்ணுவேனே தவிர எந்த விஷயத்துக்கும் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன்.
ஆ பட் ரெண்டு பேருமே ரொம்ப புத்திசாலியானவர்கள், கொஞ்சம் டீஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே.
ஆ நல்லா டீச் பண்ணும்.
அப்ப அங்க அந்த ஷூட்டிங்ல இருந்து வந்தியா அப்படி எல்லாம் சொல்லி கலாட்டா பண்ணுவாங்க இல்லையா?
அப்போது ஆமாம், வந்து இப்போ எல்லாம் பாருங்கள், வந்து ஒரு சாங்கை அஞ்சு நாள் எடுப்பாங்க.
இருக்கிறாங்க. ஆமா.
அந்த கேமராமேன் பேர் இவர் ஆதவன் கேமராமேன், அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் சொ அஞ்சு ஒரு நாள்ல எடுப்பீங்களா, செவன்ட்டி ஒன்ல எடுப்பீங்களா, உண்மையிலேயே எடுப்பீங்களான்னு கேட்பாங்க.
ம் ம் ம்
அப்போ நான் சொன்னேன், பணக்கார குடும்பத்தை படத்தில் இதுவரை நீங்கள் பார்த்த பார்வை இதற்காக தான் இப்படி என்று சொல்லியிருந்தால் நான் வந்திருக்கேன்.
ம் ம் ஆ ஆ ஆ
அந்த பாட்டு இருக்குது, அது வந்து செவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஒன் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணாங்க.
ஓஹோ ஓ
அந்த பாட்டு பெரிய டூயட் சாங்கு. அந்த ஒன் ஓ கிளாக் ஷூ ஷூட்டிங்கை முடிச்சுக்கிட்டு டூ ஓ கிளாக் புதிய பறவை ஷூட்டிங்.
புதிய பறவை ஷூட்டிங் போயிட்டீங்க.
அது மழையில நனைஞ்சிட்டு எல்லாம் ஒரு எப்படி இருக்குது தெரியுமா, அந்த மேக்கப் எல்லாம் எடுத்து புதிய பறவை வேறு டைப் பண்ணிக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ம்
அது வேறு கேரக்டர், அது அப்சல்யூட்லி வேறு கேரக்டர் அது. அப்போ அது பண்ணிவிட்டு போகிறதுக்குள்ளே sivaji வந்தாச்சு sivaji வந்தாச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ
நான் பயந்து போயிட்டு, ஐயோ அவர் வந்துட்டாரே, நான் இன்னும் ரெடி ஆகலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரம் மேக்கப் எல்லாம் அதெல்லாம் எடுத்து மூஞ்செல்லாம் கழுவி வேறு மேக்கப் போட்டு அந்த ட்ரெஸ்ஸே வேறு பண்ணிவிட்டு செட்டு போனேன்.
ம் ம்
அப்புறம் sivaji சொன்னார், வா வா எனக்கு தெரியும், நீ இன்னொரு ஷூட்டிங்கில் இருந்த
அதுவும் mgr ஷூட்டிங்ல இருந்தா அதுவும் தெரியும் எனக்கு.
தெரியும், அதனால் நீ ஒன்றும் க கவலைப்படாத, வா உட்காரு, கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுக்குள்ளே நான் எங்கள் ஷார்ட்டெல்லாம் எடுப்பார்.
ரிலாக்ஸ் பண்ணிட்டு அது. ஆ
அப்போது அவங்க எல்லாம் என்டி ராமராவ் ஆகட்டும், நாகேஸ்வரராவ் ஆகட்டும், திலீப் குமார், ராஜேந்திரகுமார் எல்லாரோட ஆக்ட் பண்ண அவங்க எல்லாம் என் கால் ஷீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
ம்
இல்லைன்னா அத்தனை படங்களும் நான் நடிச்சிருக்க முடியாது. அத்தனை பெரிய ஹீரோகளும், எல்லாரும் பெரிய ஹீரோ.
ம் ம்
இந்த பெரிய ஹீரோ ஆக்ட் பண்ணும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், அவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகணும்.
ம்
இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் இது அங்கே போகுது இங்கே போகுது இங்கே போகுது, ஹைதராபாத் போகிறா தெலுங்கு படத்துக்கு, இங்கே கன்னடத்துக்கு போகிறா, ஹிந்திக்கு பாம்பேக்கு போகிறா, அதனால கொஞ்சம் அவளது முடிச்சு அனுப்பிச்சிடுங்க, அப்புறம் எங்களது எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணதுனால தான் நான் இந்த படங்களெல்லாம் நடிக்க முடியுது.
ம் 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 ம். ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு இடத்துல ஷூட்டிங் நடக்கும்போது பக்கத்துல இருந்து வந்து பாப்பாங்க, சொல்லுங்களேன் அது.
பக்கத்தில் வந்து இப்போது இது பாகப்பிரிவு நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்க, உடனே பக்கத்து ஃப்ளோர்லேருந்து அவங்க வருவாங்க, டைரக்டர் யாரோ யார் ஷூட்டிங்குன்னு அங்கே பார்ப்பாங்க, சரோஜாதேவி இது சிரோ சரோஜாதேவி ஆக்ட் பண்ணுது அப்படின்னு, எப்படி இருக்காங்க அங்கே நேரே பார்த்துருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஸோ பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியும். போர்ட்ஃபோலியோ எல்லாம் தேவையில்லை, நேரே பார்த்துருவாங்க ஸ்டுடியோல.
அப்புறம் நாங்கள் ஆக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதையும் பார்த்துருவாங்க, ஆக்டிங்கும் பார்த்தாச்சு.
அதையும் பார்ப்பாங்க. ஆ
அப்புறம் கேட்பாங்க யாராவது சில கரெக்ட் டைமுங்கெல்லாம் வருவாங்களா, நாங்கள் இருக்கிறவங்க பக்கத்துவங்க கரெக்ட் டைம் வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
வருவாங்களான்னு.
யாருக்கும் யாரும் ரெக்கமெண்டேஷனே கிடையாது, அவங்கள வந்து இந்த இந்த படத்துக்கு போட்டுக்கலாம் நம்ம அப்படின்னு.
ஆ சரி பார்த்தீங்களா, பாலிடிக்ஸும் குறையும், இந்த ஏஜென்சி நடுவில் இருக்கிற மிடில் மேன் எல்லாமே இந்த ஸ்டுடியோ you know film மேக்கிங்னால வந்து that's a meeting place. Talent ஹண்ட்டும் அங்கே நடந்திருக்கு.
அண்ட் நம்ம எனக்கு இன்னொன்று தெரியும், புதிய பறவை எடுக்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன், she was the busiest heroine தமிழில்.
அமேசிங். ஆமா ஆமா, twenty hours a day shoot பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ அப்போது ஆமாம், ஸோ புதிய
ஆமாம்,
கேள்விப்பட்டிருக்கோம்.
பறவை ஆக்சுவலி ஃபியூ மந்த்ஸ் எக்ஸ்ட்ரா ஆனது அம்மா கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி. But anyway picture came out beautiful and all good artist.
ஆமா.
அது இவங்க ரொம்ப பிரமாதமாக, ஸ்டில் எவர்கிரீன் கிளாசிக் அது.
ஆ
இவங்க சித்தப்பா தான் கால் ஷீட் பார்த்துக்குவார், sivaji சண்முகன் அண்ணாச்சி பார்த்துக்குவார்.
ஆ சரி. ஆ ஆ
எனக்கு கால் ஷீட்டே இல்லை, ஹிந்தி போகணும், தெலுங்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும். ஆனால் புதிய பறவையில் நான் ஆக்ட் பண்ணணும்.
ஆ
அக்கா அம்மா கிட்டே வந்து சொன்னார், நீங்கள் எந்த டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் கொடுத்தா கூட நாங்கள் முடிச்சுட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய பறவையில் அப்படி தான் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் தெரியுமா போய்.
ஆ ஓஹோ
அப்புறம் நல்ல ட்ரெஸ், அதில் நல்ல மேக்கப்பு, நல்ல எல்லாமே புதுமையாக இருக்கும் அந்த படம்.
ஆ
இப்போ ஒரு புது புது படம் பார்த்த மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். ஐயோ நான் புது பறவையில் பண்ணலன்னா என்ன இருக்கோ, நல்லதாச்சு, எவ்வளோ நல்ல படம் மிஸ் பண்ணியிருப்பேன் நான்.
ஆமா.
sivaji மாதிரி இனி யாரும் வர முடியாது, இனிமேல் ரொம்ப அவர் மாதிரி யாருமே இல்லவே இல்லவே
பிரபுவை பார்க்கும்போது சில சமயம் தோணுமா உங்களுக்கு ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது?
இல்லை. எனக்கு பிரபுவை பார்க்கும்போது எனக்கு கமலம்மா தான் ரொம்ப ஞாபகம் வரும்.
அவங்க தாங்க வரும்.
கமலம்மா சிரிச்சா இங்கே, அதனால எப்போ போய் போய் இப்படி பிடிச்சி இது கன்னத்தை பிடிச்சிக்குவேன் பிரபுக்கு.
ஆ
இவர் தான் sivaji மாதிரி இருப்பார்.
அவர்தான் அந்த வாய்ஸ்.
ஒரு தடவை நாங்கள் வெஸ்டர்ன் ஹோட்டலில் இல்லை, இது மின்ச மேனரில் sivaji இவங்க ஒரு ரூமில் இருந்தாங்க, மற்றவங்கெல்லாம் இருந்தாங்க. பிரபு வந்து thirty first December thirty first அவருடைய பர்த்டே. அப்புறம் நான் போய் சொன்னேன் sivajiக்கு, இவர் வந்து உங்கள் மாதிரியே இருக்கார், நீ என்ன விளையாடுற நீ, அந்த மாதிரி நான் ஃபேட்டாக இருக்கேன்.
உடனே ஒரு ஜோக் அடிப்பார்.
ஆமா.
அவர் சிரிக்கவே மாட்டார்.
அ.
ஜோக் அடித்து நாங்கெல்லாம் சிரிப்போம், கமலம்மா நாங்கள் எல்லாருமே சிரிப்போம்.
ஆ. ம்.
ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அப்படின்னு பார்க்கும்போது sivaji ganesan தான் ஒரு நல்ல ஃப்ரெண்டு.
ஆமா.
நம்ம கஷ்டங்கள் ஏதாவது இருந்தால் அவர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டா உடனே அதுக்கு ஆறுதல் சொல்லுவார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எனக்கு மெட்ராஸில் ஒரு தடவை ஆப்ரேஷன் ஆச்சு.
அ.
அப்போ வீட்டில் யாருக்கும் தெரியாமல் யாருக்கும் சொல்லாமல் கமலம்மாவும் sivaji வந்து என்னை டெய்லி பார்க்க வருவாங்க.
அ.
யாரும் வருவாங்க அப்படி யாரும் வரமாட்டாங்க.
ம். ம்.
டெய்லி வந்து என்னை பார்த்துட்டு டெய்லி எனக்கு தைரியம் சொல்லிட்டு போவார்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி
ஸோ அவங்களுடைய குடும்பத்துக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே இருக்கு.
அவங்க என்றைக்குமே நேற்று முந்தானத்தையும் சொல்லிட்டேன், இந்த குடும்பம் என்றைக்குமே நல்லா இருக்கணும், இதே மாதிரி இதை சிரிச்சுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், நீங்கள் எல்லாருமே அப்பாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும்.
அ. ஓகே. கிளாமர் அப்படின்னாலே ட்ரெஸ் கொஞ்சம் குறைச்சலா போடணும், இல்ல டைட்டா போடணும் அப்படிலாம் இல்லாம அந்த டிக்னிஃபைடா.
அது அவங்க அப்பா சொல்லுவார், சரோஜாதேவி புடவை கட்டுற மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லுங்க, கட்ட சொல்லுங்கன்னு. இது சாதாரணமாக தான் கட்டுவேன். அது என்னமோ ஒரு அவங்க அப்பா ஏவிஎம் செட்டியார் எவ்வளோ நல்லா சரோஜாதேவி புடவையிலேயே ரொம்ப கிளாமரை காட்டிடுவாங்க, ரொம்ப நல்லா வருவாங்கன்னு சொல்லுவார். அப்புறம் அப்போல்லாம் ஏவிஎம்ல அவ்வளோ டிசிப்ளின் இன்னைக்கு வர்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அவங்க அப்பா தான் காரணம்னு சொல்லணும். அவர் அப்போ முத முதல்ல ஃபாரின்கெல்லாம் போயிட்டு வந்தார் ஏவிஎம் செட்டியார். போயிட்டு வந்து அவர் முதல்ல காலைல அஞ்சு மணிக்கு வந்து ஸ்டுடியோ எல்லாம் ஒரு ரவுண்ட் பண்ணிவிட்டு எங்கேயாவது குப்பை இருந்தால் அதெல்லாம் எடுக்க சொல்லிவிட்டு ஸ்டுடியோ அவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு காரணம் ஏவிஎம் செட்டியார் தான்.
அந்த கண்ணாடியில தெரியறது என்ன அப்படின்னா, சாதாரணமா பார்க்க மாட்டோம் ஒருத்தங்க, இப்படி பார்க்க மாட்டோம், அப்படி கொஞ்சம் ஸ்டைலா தான் பார்ப்போம்.
ஆ கரெக்ட்.
அந்த ஸ்டைல் அப்படிங்கிறது saroja devi அம்மாவோட ஸ்டைல். அந்த பிளவுஸ் தைக்கிறது கூட எம்ஜி நாயுடு கிட்ட போய் saroja devi மாதிரி தைச்சு கொடுங்க அப்படின்னு தான் கேட்போம். அந்த ஸ்டைல் எப்படி வந்தது? அந்த புடவை கட்டும் ஸ்டைல், சல்வார் கமீஸ் போட்டாலும் நிக்கிற ஸ்டைல், அது வந்து கான்சியஸா உங்களுக்கே தெரிஞ்சு வந்ததா? அது எப்படி வந்தது?
இல்லை, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் நினச்சி பார்க்கல. இப்போ சும்மா அவங்க கொடுப்பாங்க நான் போட்டுக்கிறேன்.
ம்.
பட்டு மேபி அது வந்து எனக்கு நல்லா சூட்டாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அது வரைக்கும் தமிழ்ல ஹீரோயின்ஸ் எல்லாரும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஷார்ட்ல ஸ்டே ஸ்டேச்சர்ல வந்து ஷார்ட்டா தான் இருப்பாங்க, கொஞ்சம் பிளம்பா இருப்பாங்க. நீங்க தான் வெட வெடன்னு ஒல்லியா அந்த நார்த் இந்தியன் ஹீரோயின்ஸ் மாதிரி இருந்து சல்வார் கமீஸ் எல்லாம் போட்ட மாதிரி இருந்தது.
அது எனக்கு எப்போவுமே ஒரு ஒரு என்ன என்ன சொல்கிறாங்க அதுக்கு, எந்த விஷயம் பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
ம்.
எந்த விஷயம்னாலும் ஒரு ட்ரெஸ் பண்ணாலும் கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு இது. அதுக்காக என்ன பண்ணுவேன்னா, அவங்க எடுக்கும்போது அப்போ நான் ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் எந்த ட்ரெஸ்ஸும் சூட் ஆகும், இல்லைன்னா நல்லா இருக்காது.
ஆமா.
அக்கா அப்போல்லாம் ஜிம்மெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது, நம்ம வந்து உடம்பெல்லாம் குறைக்க முடியாது.
ஆமா. ம்.
ஆனால் நான் என்ன பண்ணுவேன், சாப்பாடில் குறைச்சிடுவேன்.
ம்.
சாப்பாடே சாப்பிட மாட்டேன், தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை.
ம்.
ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்வேன்.
ம்.
ஸோ அது என்ன ஆகுதுன்னா மெலிசாக இருப்பேனா. ஸோ அந்த ட்ரெஸ்ஸு நான் கட்டின உடனே, புடவை கட்டின உடனே, இப்போது நான் பார்த்ததில்ல ஒரு அழகியதான் ஒரு பாட்டு வருது அன்பால், அதில் பாருங்கள் அந்த எல்லோ சாரீ, அதில் வந்து ஆஃப் மீட்டர் தான் எடுத்தாங்க, எனக்கு ப்ளவுஸ் ஆச்சு.
ம். ஆ.
ஸோ புடவையில் அப்போல்லாம் ப்ளவுஸ் எல்லாம் வராது, வெறும் புடவை தான் வரும்.
வராது. ஆமா.
எனக்காக ஆஃப் மீட்டர் கட் பண்ணுவாங்க புடவையில், அந்த ஆஃப் மீட்டர்லேயே ப்ளவுஸ் ஆகும். அந்த அளவுக்கு உடம்பு மெலிசாக இருக்கும்.
ஒல்லியா இருக்கும். சினிமால நிறைய சாதிச்சாச்சு. கல்யாணம் சினிமா இண்டஸ்ட்ரியில யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம வெளியில கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
அது வந்து அது எப்படின்னு எங்கள் அம்மா சினிமாவுக்கு என்னை சேர்க்கும் போதே சொல்லிட்டாங்க, நீ யாரையும் லவ் பண்ணக்கூடாது, ஏன்னா எனக்கு எங்கள் ஜாதிலேயே கல்யாணம் ஆகணும், நீ வேறு ஜாதியிலெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அது நடக்காது.
அது எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? ம். ம்.
அவங்களுக்கு ஜாதி வெறி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப, அப்பா அவங்களுக்கு அவ்வளோ, நாங்கள் கவுண்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி இது.
ம். ம். ஆமா.
ஸோ நீ வந்து யாரையும் லவ் பண்ணேன்னா கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்காது.
ம். ம்.
அப்போ நீ வந்து ஏதாவது ப்ராப்ளம் தான் வரும்.
ம்.
அதனால் நீ வந்து உன்னுடைய ஆக்டிங் ஆச்சு, நீ ஆச்சு, உன்னுடைய ப்ரொஃபஷன் ஆச்சு, அதோட இருக்கணும். நான் என் ஜாதியிலே தான் க மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு.
ஸோ
இது எப்போ நம்ம சினிமா வரும்போதே ஒரு இது போட்டு விட்டுட்டாங்க.
சபதம் போட்டு ப்ராமிஸ் வாங்கிட்டாங்க.
போட்டு நமக்கு மென்டலி ஒரு மாதிரி தயார் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால் எங்களுக்கு அந்த இது வராமல் போனால என்னாச்சு, அவங்களே மாப்பிள்ளை பார்த்தாங்க. அவர் சீமென்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர். அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
அவங்களே மாப்பிள்ளை பார்த்தாங்க, அவங்களே வரவழைச்சாங்க.
ம்.
நான் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போ நீ மெ மெட்ராஸ் போகாது பெங்களூருக்கு வான்னு சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் பெங்களூருக்கு போனேன்.
ஆ.
அப்போது பார்த்துருந்தா ஒரு தடவை பார்த்துருக்கணும். அது சொன்னாங்க பேசக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா ஃபிலிம் ஸ்டார் வந்து நிறைய பேசுகிறா கொள்கிறா. நான் அந்த காலத்தில் என் கல்யாணம் ஆகிட்டு eighty eighty six March first ஆச்சு என் கல்யாணம்.
ஆ. ஆ. ம். ஆ.
எவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு இல்லையா?
ம். ஆஹ.
அவர் என்னோட இருபது வருஷம் இருந்தார்.
ஆஹ.
அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டார். அவர் போய் இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஓஹோ. இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ம்
கல்யாணம் ஆன வருஷம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ அதை சொன்னேன், eighty six March first.
sixty Eighty சிக்ஸா sixty eight nineteen sixty nineteen sixty seven
Ah sixty sixty seven sixty seven March first.
sixty seven March. உங்க கல்யாணத்தோட விஷுவல்ஸ் பார்க்கலாமா? உங்க கல்யாணம் அப்போ நீங்க எப்படி இருந்தீங்க?
ஓ இருக்கா?
எத்தனையோ கல்யாண சீன்ல நடிச்சிருப்பீங்க, பட் உங்க கல்யாணத்துல நீங்க எப்படி இருந்தீங்கன்றதை பார்க்கலாம்.
ம்
கல்யாணத்துல ஒரு துளி கூட மேக்கப் இல்ல இல்லையா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் அப்போ எல்லாம் சிம்பிளாக எப்படி இருப்பேன்னு அப்படியே இருந்தேன்.
உங்க முகத்துல அப்படியே அப்படியே சிம்பிளா நீங்க எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி தான் இருந்தது. ம்.
சௌகர் ஜானகி வந்திருந்தாங்க கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்கு. அப்போது மிஸ்டர் ஹர்ஷா இவர் வெரி லக்கி அப்படின்னாங்க.
அப்படின்னாங்களா?
அவர் நான் என்ன நினச்சேன், அவர் என்ன சொல்லுவார், she also very லக்கின்னு சொல்ல போகிறாருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
அப்படின்னு நினைச்சீங்களா? ஆ.
Of course I am very லக்கின்னாரு.
ஆ.
எனக்கு கொஞ்சம் இது இது ஏன்னா எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, என்னை எதுக்கும் விட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருந்தாங்களே.
ஆ.
இவர் அப்படி சொன்ன உடனே எங்கள் அம்மாவோட இவரே தேவையில்லையே, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இது பண்ணுறாரு, அப்புறம் என்னை சப்போர்ட் பண்ணுறாரு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் நானே லக்கின்னு சொல்ல, அஃப்கோர்ஸ் நான் லக்கி தான் அவள் எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொன்னார்.
ஆஹா.
அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவர் மேலே அவர் யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன பார்த்தது இல்லை, அது யாரும் நம்பவும் மாட்டாங்க.
ஆ.
நான் I was a super star.
ஆமா.
ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறான்னா முன்ன பின்னே தெரிஞ்சிருக்கணும், பேசியிருக்கணும், எதுவுமே கிடையாது.
ஆஹா.
அந்த மாதிரி ஒரு ஒருத்தரோட எனக்கு கல்யாணம் அப்படின்னும் போது எப்படி இருக்கும் மனசு?
ஆஹா.
ஆனால் ரொம்ப பயமாக இருந்தது. என்ன லிப்ஸ்டிக் போடாதேன்னு சொல்ல போகிறாரோ, அப்புறம் இது ஆக்ட் ஆக்டிங்கு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, நீ கல்யாணம் ஆன உடனே ஆக்டிங் கட், நீ வந்து நல்ல மருமகளன்னு பேர் வாங்கணும், அதெல்லாம் நீ சினிமாக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்டோட இருக்கணும்னு.
ம். ஆஹா. ம். ம்.
ஆனால் இவர் திலீப் குமார் பார்த்துட்டு அவர்கிட்ட க கையை பிடிச்சிட்டு சொன்னார், saroja மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வரணும்னு ரொம்ப கஷ்டம், அவளை மட்டும் நீ சினிமா நிறுத்த நிறுத்துறது பண்ணாதே, அவள் ஆக்ட் பண்ணட்டும்.
ஆ. ஆஹா. ம்.
அது மட்டும் இல்லை இல்லை எனக்கு பொம்பளைங்க சும்மா உட்கார்றது எனக்கு பிடிக்காது, ஏதாவது ப்ரொஃபஷன் இருக்கணும் பொம்பளைங்களுக்கு.
அவரே சொன்னாரா? ஆ, சொன்னார் அவரே.
அவள் வேலை செய்கிறதுக்கு இஷ்டப்பட்ட அவளா அவள் போகலாம்.
ஆஹா. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நடிக்கிறது எப்படி இருந்தது?
ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய படங்களை ஆக்ட் பண்ணேன். ஆக்சுவலி ஹண்ட்ரட் ஃபிலிம் கூட நான் பண்ணது கிடையாது Before marriage.
என்ன படங்களா? ஆஹா. ம்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு பத்மஸ்ரீ வந்தது, பத்மபூஷன் வந்தது, நேஷ்னல் அவார்டு.
என்ன மாதிரி மறக்க முடியாத படங்கள்லாம் என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க பண்ணது?
அருணோதயம் ஆக்ட் பண்ணேன், படமா பாசமா ஆக்ட் பண்ணேன், தாமரஞ்சு ஆக்ட் பண்ணேன்.
அருணா படமா பாசமா, தாமரை நெஞ்சம். தாமரை நெஞ்சம் பத்தி பேசியே ஆகணும். பாலச்சந்தர் கூட நீங்க நடிச்ச ஒரே ஒரு படம்.
ம் ஆமாம், பாலச்சந்தர் சாரு, சௌகார் ஜானகி, நாங்கள் வைரமுத்து சாரு இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லோரும் தாதா சாஹேப் பால்கே அவார்டு வந்தது sivajiக்கு.
ம்.
எல்லோரும் சிங்கப்பூர் கூப்பிட்டுருந்தாங்க sivajiயை.
ம். ஆ.
என்னையே கூப்பிட்டாங்க கூட வர்றது.
ஆ.
நான் போயிருந்தேன். பாலச்சந்தர் சார் கிடச்சாரு. அது சார் இது ரொம்ப அநியாயம், எனக்கு மட்டும் நீங்கள் ஒரே ஒரு படம் தான் கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப வருத்தம் இந்த விஷயத்தில்.
ஆ. ம். ம்.
எல்லோரும் பாருங்கள், எல்லாம் எத்தனை படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ அவர் சொன்னார், கவலைப்படாதம்மா, அவங்க எல்லாம் பண்ணியிருக்கிறது ஒன்று தான், நீ ஒரு படம் நூறு படத்துக்கு சமம்.
ஆ. ஆ. தாமரை நெஞ்சம். ஆம், உங்களுடைய மகனும் மகளும் இந்து அண்ட் கௌதம், அவங்க உங்களை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எஸ், ஓ இருக்கா?
இருக்காங்க, பார்க்கலாம்.
கௌதம் ராமச்சந்திரன் mgr இந்த வீட்டுக்கு வந்து இதே இடத்துல நின்றுட்டு இருந்தார். இவனை கையில் கொடுத்தேன். உடனே ராமச்சந்திரா ராமச்சந்திரா ராமச்சந்திரான்னு சொன்னார். அப்புறம் ஜானம்மா ஒரு செயின் அனுப்பிச்சிருந்தாங்க, இவன் கழுத்தில் போட்டாங்க. இப்போ கூட அந்த செயினை அவனை ரொம்ப யாருக்கும் கொடுக்காம வச்சிட்டு இருக்கா.
ஹலோ, என் பேர் இந்து. நான் வந்து saroja devi அம்மா பொண்ணு பேசுகிறேன். அம்மானா உங்களுக்கே தெரியும், she such a great artist. Five languages பண்ணிருக்காங்க. நாங்கள் வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக அம்மா வளர்த்துருக்காங்க. அம்மா வந்து ரொம்ப டிசிப்ளின்ட் ஆக்சுவலி. அப்படியே ஸ்கூல் டைமில் நான் ரொம்ப ப்ரொடெக்டிவாக வளர்த்துருக்காங்க. So thank thankful to God, நாங்கள் வந்து ப்ரொடெக்டிவ் என்வாயன்மெண்டில் வந்து இவ்வளோ we were able to achieve so much.
சொல்லுங்க. அவங்க ஆ.
அவங்களெல்லாம் ஆக்ட் பண்ண சொன்னாங்க. கேட்டாங்க ப்ரொடியூசர் சில பேரெல்லாம் கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஆக்ட் பண்ண மாட்டோம், வேண்டான்னாங்க. ஏன் பண்ண மாட்டீங்கன்னு கேட்டாங்க.
ஆ.
இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம், எப்போவுமே அவங்க அப்பாவோ அம்மாவோ ஆக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி பசங்களும் ஆக்ட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
மம்மி மாதிரி எங்களால் ஆக்ட் பண்ண முடியாது.
ம்ஹும்.
அப்புறம் அவர் கேட்டவர் சொன்னார், ஐயோ உங்கள் மம்மி மாதிரி பண்ணவே முடியாதப்பா, ஒத்துக்கிறோம், பட் நீங்கள் எல்லாம் ஆக்ட் பண்ணலாமே அப்படின்னாங்க.
ம்ஹும்.